அனைவருக்கும் வணக்கம். இப்ப யோகங்களை பார்த்துட்டு இருந்தோம். இப்ப வந்து கரணத்தை பத்தி நம்ம பார்ப்போம். எந்த கரணத்துல பிறந்தா என்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். உங்க ஜாதகத்துல முன்னாடியே போட்டிருப்பாங்க நீங்க என்ன கரணத்துல பிறந்திருக்கீங்கன்னு. அதை தெரிஞ்சுட்டு இதோட பலன்களையும் தெரிஞ்சுக்குங்க. பவ கரணம், சிம்ம வீடு வந்து நல்லதா செய்யும். பவ கரணத்துல பிறந்தவங்க எதையுமே பழச மறக்கவே மாட்டாங்க. இங்க வந்து கடந்து வந்த பாதைய நினைச்சு பார்க்கக்கூடியவங்க. இவங்களுக்கு சிம்மத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினா அது யோகமான திசையாக தான் இருக்கும். அரசாங்கம், அரசியல் அதிக ஈடுபாடு இவங்களுக்கு இருக்கும். எந்த போட்டியா இருந்தாலும் அவங்க ஜெயிக்கிறதுல குறியா இருப்பாங்க, ஜெயிக்கவும் செய்வாங்க. உங்க தலையை தொட்டாவே கோவம் வந்துடும். உங்க தலையில அடிபடக்கூடாது, அது பெரிய பிரச்சனையை கொடுக்கும். உறவினருக்கு என்னதான் நல்லது செஞ்சாலும் கடைசியில கெட்ட பேர் தான் வரும். உறவினரிடம் வந்து இவங்க பிரிஞ்சுதான் இருப்பாங்க. இவங்க கால் வந்து கொஞ்சம் பலமா இருக்கும். இவங்க சிங்க ரூபத்தில் உள்ள தெய்வங்களை வழிபட்டா நன்மையை தரும். நரசிம்ம வழிபாடு, சிங்கம் உள்ள அம்மனை வழிபடுறதும் நன்மை தரும். சிம்ம வாகினி. இவங்களுக்கும் மிருகங்களுக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருந்துட்டே இருக்கும். ஒரு போட்டோ ரூபத்திலேயாவது அந்த தொடர்பு இருக்கும். இவங்களை யாராவது புஷ் பண்ணிட்டே இருக்கணும், அப்பதான் அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு சொத்து இருந்தா போதும்னு நினைப்பாங்க. எப்படி அப்படின்னா ஒரு 2 சொத்து போதும் அப்படின்ற மாதிரி இவங்க நினைப்பாங்க. அரசியல் தொடர்பு உள்ளவங்களுக்கு சிறப்பை தரும். வழிபாட்டு தெய்வம் சமயபுரம் கோயில், திருநள்ளாறு அம்பா தாரத்தூர் கோயில், காளி, புன்னைநல்லூர் கோயில், மூகாம்பிகை கோயில், ஐயா வழிபாடு, திருப்புவனம் யாழி, பண்ணாரி அம்மன், இதெல்லாம் சிறப்பு வழிபாடு செஞ்சா வெற்றியை கொடுக்கும். சிம்ம வீட்டுல ஒரு பெண் கிரகம் சுக்கிரன் இருந்துச்சுன்னா சமயபுரம் அம்மன் சார்ந்த வழிபாடு நன்மை தரும். சிம்ம வீட்டுல சனி இருந்தா திருநள்ளாறு அருகே உள்ள அம்பா தாரத்தூர் கோயில், காளி வழிபாடு, மேச்சேரி அம்மன் கோயில் வழிபாடு, ஈரோடு சந்திரகாளி வழிபாடு.